ஹாய் மக்கா, அப்போ எல்லாரும் எப்படி மக்கா இருக்கீங்க? அப்போ ரொம்ப நாள் கழிச்சு உங்களை மீட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். நம்ம வலைக்கு போயிட்டே இருக்கேன் காட்டு வழி. இப்போ என்ன நிலவரம் சொல்லிட்டு போய் பார்ப்போம். சரி மக்கா, கண்டினியூஸாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க சரியா? அப்போது மழைக்காலம் முடிஞ்சுன்னு நினைக்கேன், நல்லா வெயில் அடிக்குது. அப்போது புல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட முளைச்சி எடுத்து கிடக்கு. பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா பன்னி அட்டகாசம் பண்ணியிருக்கு. அப்போது நிறைய இடத்துல பன்னி அட்டகாசம் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். குண்டு குண்டாக கிடக்கு, எல்லா இடமும் தோண்டி எடுத்து போட்டிருக்கு மக்கா. இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வேலை செஞ்சுருக்காவ பன்னி கூட்டங்கள் வந்து தோண்டி தள்ளி நம்ம வீட்டுக்கு போகிற வழியாகும் இது. இவ்வளோ பெரிய குண்டு தோண்டி இருக்கு. அப்போ வீட்டுக்கிட்ட என்ன நிலவரம்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும் மக்கா. போய் பார்ப்போம் மக்கா. அப்போ நம்ம பார்டர் வந்தாச்சு, ஃபென்சிங்லாம் தாண்டி போகிறோம். அப்போ நல்ல மிளகெல்லாம் ஏதேசம் காய்ச்சி தொங்குது. அப்போ சுச்சுவேஷன் இப்படி தான் இருக்குது. அப்போ பனி இறங்கி நிற்குதுன்னு நினைக்கிறேன். ஹாய் மக்கா, அப்போது ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வலைக்கு வந்தோம்ல. அப்போது என்ன வேலைன்னா, அப்போது என்ன தெரியுதா, ஒரு கயிறு கட்டியிருக்கோம். பார்டரை சுற்றி ஒரு கயிறு கட்டி வலை போடுறோம். நம்ம கோழி விட்டோன்னா இந்த சைடு காடு, சுற்றி காடு தான். அப்போ அந்த காட்டிலேருந்து காட்டு விலங்குகள் வந்து நம்ம கோழியை பிடிக்காம இருக்க சுற்றி நம்ம கயிறு அடிக்கிறோம். கயிறு அடித்து அதில் அந்த வலையை லேசாக கொளுத்தி கொளுத்தி விட போகிறோம். அப்போது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள். அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அங்கேருந்து எல்லாம் சுற்றி பார்டரை கவர் பண்ணுறோம்.